நோட்டை நான் ஒரு விரல்ல நிப்பாட்டிட்டேன். இந்த விரலினுடைய முனைதான் ஒரு அந்த புள்ளி. இந்த விரலினுடைய முனைய நான் வேற எந்த இடத்துல நோட்டுல வச்சாலும் இந்த நோட்டு என்ன செஞ்சிரும்? விழுந்துரும். பொருளினுடைய ஈர்ப்பு மையமாக அந்த விரல் நுனியில இருக்க அந்த புள்ளி, அந்த புள்ளி செயல்படும். என்னுடைய விரலினுடைய நுனி எந்த இடத்துல இருக்குதோ அதுதான் அந்த ஈர்ப்பு மையம். அப்ப ஈர்ப்பு மையம் என்றால் என்ன அப்படின்னா, எப்புள்ளியில் ஒரு பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது போல் தோன்றுகிறதோ அப்புள்ளியே அப்பொருளின் ஈர்ப்பு மையம் எனப்படும். சரியா? சொல்லலாமா? எப்புள்ளியில் ஒரு பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது போல் தோன்றுகிறதோ அப்புள்ளியே அப்பொருளின் ஈர்ப்பு மையம் எனப்படும் எனப்படும். புரியுதா? ஆசை சொல்லுங்க.
எப்புள்ளியில் ஒரு பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது போல் தோன்றுகிறதோ அப்புள்ளியே அப்பொருளின் ஈர்ப்பு மையம் எனப்படும் எனப்படும்.
எடை. வெரி குட். ஆசிரியர் நல்லா கை தட்டுங்க. சிறப்பு. அப்துல் அப்துல் கலாம் ஈர்ப்பு மையத்துல நாம சரியா வச்சு சுத்துறோம்னா என்ன பண்ணும்? இந்த அட்டை சுத்தும். புரியுதா? அது மாதிரி நம்ம என்ன செய்யலாம்? வீட்டுல முயற்சி செஞ்சு பார்க்கலாம். சரியா? ஈர்ப்பு மையம் என்றால் என்ன மகதி சொல்லுங்க.
ஈர்ப்பு மையம் என்றால் என்ன? எப்புள்ளியில் ஒரு பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது போல் தோன்றுகிறதோ அப்புள்ளியே அப்பொருளின் ஈர்ப்பு மையம் எனப்படும் எனப்படும்.
மகதி சிறப்பு. Very good.
புள்ளியில் ஒரு பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது போல் தோன்றுகிறதோ அப்புள்ளியே அப்பொருளின் ஈர்ப்பு மையம் எனப்படும் எனப்படும்.
சிறப்பு ஈசிகா.
ஈர்ப்பு மையம் என்றால் என்ன? எப்புள்ளியில் ஒரு பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது போல் தோன்றுகிறதோ அப்புள்ளியே அப்பொருளின் ஈர்ப்பு மையம் எனப்படும் எனப்படும்.
வகிதாக்கு நல்லா கிளாப் பண்ணுங்க.